தூக்கம். நம்ம இன்னைக்கு இரவு தூக்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த இரவு தூக்கம் என்பது இரவு 11 மணிலேருந்து 4 அல்லது 5 மணிக்குள் இருக்கிறது நல்லதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம உடலில் இருக்க உள்ளுறுப்புகள் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்கிறது. அது மட்டும் இல்லை, நம்ம மூளையில் இருக்க செரட்டோனின், டொபாமின், மெலட்டோனின் போன்ற ரசாயனங்கள் சுரந்து நம்ம உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வை தருகிறது. இனப்பெருக்க சுரப்பிகள் சுரக்கிறதுக்கும் இந்த மூன்றும் தான் வழிவகுக்கிறது. இனப்பெருக்க சுரப்பிகள் சுரக்கும் போது அந்த இடம் இருட்டாக இருக்கிறது மிகவும் அவசியம். அதனால தான் இரவு தூங்குறது மிகவும் அவசியம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் ஆண்களும் பெண்களும் இரவு பணியை மேற்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பொழுதுபோக்கிற்காகவும் இரவு நேரத்தை தான் செலவிடுறாங்க. குழந்தைக்காக காத்திருக்கும் ஆண்களும் பெண்களும் இரவு 10 அல்லது 11 மணிலேருந்து தூங்கி 4 அல்லது 5 மணி எந்திரிச்சா உங்களுக்கு மிகவும் நல்லது. இதை கடைபிடியுங்கள்.